கேரளால இன்னைக்கு ஒன்றிய அரசு பல்வேறு விதமான தாக்குதலை தொடுக்குது. அப்ப இந்த கொள்கைகளுக்கு உட்பட்டு இந்த ஜனங்களை திருப்திப்படுத்தி நம்ம தொடர்ந்து கொண்டு போக முடியும் நம்புறீங்களா? ஆட்சியை தக்க வைக்க முடியும்?
அதாவது ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்துவது என்பதல்ல. இந்த இருக்கிற காலத்துக்குள்ள இந்த அரசாங்கம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு முறை வெற்றி பெற்றால் 5 வருட காலம், அந்த 5 வருட காலத்துல மக்களுக்கு எந்த அளவிற்கு நிவாரணங்களை கொடுப்பது, அந்த அதிகார வரம்பிற்குள் என்ன மாற்றங்களை கொண்டு வருவது, அதற்கு அதிகபட்சமாக முயற்சிப்பது, அந்த முயற்சிக்கு தடையாக ஒன்றிய அரசு அதனுடைய கொள்கைகளை உருவாக்குற போது அதை எதிர்த்து மக்களை திரட்டி இதுதான் தடை என்று அதை காட்டுவது. அப்ப அரசியல் ரீதியாக ஸ்தாபன ரீதியாக அந்த மக்களை திரட்டி அவர்களுக்கு இதனுடைய வரையறைகளும் இதனுடைய தடைகளும் இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் விளக்கி அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த கொள்கை மாற்றங்களுக்கு அங்கதான் அந்த கொள்கையோட இந்த மாநில அரசாங்கங்கள் என்பது இந்த போராட்டங்களுக்கு உதவக்கூடிய ஒரு கருவியாகவும் அதே நேரத்தில் மக்களுக்கு எந்த அளவிற்கு நிவாரணம் வழங்க முடியுமோ அந்த நிவாரணம் வழங்குவதற்குள்ள ஒரு வாய்ப்பாகவும் பயன்படுத்தப்படணும். ஒரு பஞ்சாயத்து மெம்பர் எப்படி செயல்படுறாரோ அதனுடைய ஒரு உயர்ந்த கட்டமாக மாநிலத்தை பார்க்கிறோம். அடுத்த தேர்தலிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை வைத்தல்ல அந்த அரசு செயல்படுறது. இந்த மக்களுக்கு ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள், தேர்தல் காலத்திலே கொடுக்கிற வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகள் எதற்குட்பட்டது? கட்சியினுடைய கொள்கையாக கட்சி மாநாடுகளில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். இப்போது கூட சொல்வது உண்டு, 57ஆம் ஆண்டிலே EMS government, EMS தலைமையிலான அரசாங்கம் கேரளாவில் முதன்முறையாக வந்தபோது ஒன்றுபட்ட கட்சியில அதற்கு அடிப்படையாக இருந்தது அந்த மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தான். புதிய கேரளா 56ல தான் புதிய மாநிலம் உருவாகுது. அந்த 56ல உருவான மாநிலம் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்ற கட்சியினுடைய தீர்மானம் தான் நில சீர்திருத்த சட்டம், கல்வித்துறை சட்டம் என்று பல சட்டங்களை உருவாக்குவதற்கும் காவல்துறை சம்பந்தமான கொள்கைகளை உருவாக்குவதற்கும் EMS அரசாங்கத்திற்கு வழிகாட்டியாக இருந்தது. EMS அரசாங்கம் செயல்பட்ட முறை என்பது 67ஆம் ஆண்டில் EMS இரண்டாவது அரசாங்கத்திற்கும் உதவியது. அதுக்குள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசாங்கம் அது இருந்தது. அல்லது மேற்கு வங்கத்தில் 67லும் 68லும் உருவான ஐக்கிய முன்னணி அரசோ, 77ல உருவான இடது முன்னணி அரசோ, அல்லது 78க்கு பிறகு உருவான திரிபுராவினுடைய அரசாங்கமோ, அந்த அரசாங்கங்கள் இந்த பார்வையோடு செயல்பட்டது. மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கவும் வேண்டும், மக்களுக்கு இந்த கொள்கை ரீதியாக உள்ள பிரச்சனைகளை அவர்களிடம் விளக்க வேண்டும். இது ரெண்டையும் சேர்ந்து செய்கிறது. தேர்தலில் எப்படியாவது அடுத்த தேர்தல் என்ற இலக்கை வைத்து அல்ல அரசாங்கம் செயல்படுறது. இந்த 5 வருஷத்துல ஜனங்களுக்கு என்ன செய்தோம் என்பது, அப்படி செய்ததை மக்களுக்கு புரிய வைக்க முடிந்தது என்பதனுடைய வெற்றியாகத்தான் நாம் கடந்த தேர்தலை கேரளாவில் பார்க்கிறோம். அல்லது தொடர்ச்சியாக ஜோதிபாசு தலைமையில் இருந்த அரசாங்கம், பின்னால புத்ததேவ் தலைமையிலான அரசு என்று வந்த போதும் அந்த தொடர்ச்சி என்பது உருவானது. அதில் தான் அது எதிர்தரப்பு என்பது நீங்க இதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிற போதே எதிர்தரப்பு இதுக்கெல்லாம் எவ்வளவு முட்டுக்கட்டை போட முடியும், தடை போட முடியும் என்று மாநிலத்தில் உள்ள கட்சிகளும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, அன்றைய மத்திய அரசாங்கமும் அதுதான் செய்தது, இன்றைய மத்திய அரசாங்கமும் அதான் செய்கிறது. இதை மக்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மிக கடுமையான பணி செய்ய வேண்டியிருக்கு. அதோட இணைஞ்சு செய்யற போதுதான் அது வெற்றி பெறும்.